Fans, K-pop visuals பத்தி பேசுனா நம்ம மைண்ட்க்கு வர்ற முதல் பேரு Jang Won-young. Fourth ஜெனரேஷனோட leading visual இவங்க. என்னங்க அவளுக்கு ஸ்பெஷல்? பாப்போமா? ஜாங் வான் யங் நம்ம சவுத் கொரியாவோட மேஜர் it girl. Youthful இன்னசென்ஸும் high fashion எலகன்ஸும் சேர்ந்த ஒரு பர்ஃபெக்ட் பிளெண்ட். கொரியன் பியூட்டி ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு அப்படியே பொருந்தும். அவளோட கீ விஷுவல் ஃபீச்சர்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன ஓவல் ஷேப்ட் ஃபேஸ், பெரிய பப்பி ஐஸ், ஒரு high nose bridge and a beautiful voluminous smile. இதெல்லாம் மட்டும் இல்லாம அவங்க எக்ஸெப்ஷனலா லாங் லெக்ஸ் அண்ட் ஸ்லிம் பிசிக்கும் அவ ஸ்ட்ரைக்கிங் ப்ரொபோர்ஷன்ஸ்க்கு கூடுதலா இருக்கும். அதனால தான் மியூ மியூ, பல்காரி மாதிரி லக்ஸரி பிராண்ட்ஸோட பிராண்ட் அம்பாசிடரா இருக்காங்க. ஃபேன்ஸ் எல்லாரும் அவ ஃபேரி லைக் இல்லனா பிரின்சஸ் லைக் ஆரா இருக்குன்னு சொல்லுவாங்க. அவ பர்சனல் எஸ்தெட்டிக்கு வான்யங்கிசம்னு பேரும் இருக்கு. செல்ஃப் லவ் அண்ட் கியூரேட்டட் பியூட்டிய ஃபோக்கஸ் பண்ணும் இந்த கான்செப்ட் யங் ஃபேன்ஸ் கிட்ட ஃபேஷன் அண்ட் மேக்கப் ட்ரெண்ட்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.